ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Sridhar Kaviyapriya YouTube channel. வீடியோக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் என்னோடய கடைசி வீடியோ. அதுக்கு காரணம் லாஸ்ட்டில் சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எல்லாருக்குமே நல்லா போயிருக்கும். வர்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சும் எல்லாருக்குமே நல்லதாக அமையட்டும். Advance happy new year. Videos எதுவும் எடுக்காதனால இன்றைக்கி சமைச்சதை தான் எடுத்திருந்தேன். வெஜிடபிள் ரைஸ் பண்ணுறது தான். எல்லோரும் எல்லோரும் பார்த்துருப்பீங்க, இதுக்கு முன்னாடியுமே நான் பண்ணியிருப்பேன். இது கடைசி வீடியோன்னு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவதோட கடைசி வீடியோ இது தான். ஏன்னா அடுத்த வருஷம் பிறக்க போகுது, அதனால் அப்படி தம்ப்லைன் வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. வெஜிடபிள் ரைஸும் செஞ்சு முடித்தாச்சு. இப்போ நைட்டு கோலம் போடுறதுக்காக கலர் கோலப்படியெல்லாம் நானும் பக்கத்து வீட்டு பாப்பாலாம் பார்த்திங்கன்னா கிளாஸில் கொட்டி வச்சிட்ருக்கோம். அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். இப்போ பிறக்கிற வருஷம் எல்லாருக்குமே நல்லதாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மறக்காமல். Thanks for வாட்சிங்.